வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். இன்று வயிற்றுப்புண் கோளாறுகள் எதனால் ஏற்படுகின்றன, அவற்றை தடுக்கும் வழிமுறைகளையும் நாம் பார்ப்போம். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது ஆற்றது போற்றி உணின் என்பது நம் வான்புகழ் வள்ளுவரின் வாக்கு. அதாவது உடம்புக்கு மருந்தே தேவையில்லை. எப்பொழுது என்றால், ஒருவேளை உண்ட உணவு ஜீரணமாகி பசி எடுத்து சாப்பிட்டால் அவர்களுக்கு மருந்து தேவையில்லை என்பது இக்குறளினுடைய பொருளாகும். அதேபோல் பசித்து புசி என்ற பழமொழியும் உள்ளது. பொதுவாக எனக்கு அல்சர் என்று பலர் சொல்வதை கேட்டிருக்கிறோம். அல்சர் என்பதை வயிற்றில் புண் என கொள்ளலாம். சரி, வயிற்றில் புண் உருவாக காரணங்கள் என்ன? நேரம் தவறி சாப்பிடுவது, காரமான உணவுப் பொருளை அதிகம் சாப்பிடுவது, போதைப் பொருட்களான சாராயம், புகையிலை இவற்றை உபயோகிப்பது, அடிக்கடி காப்பி, டீ சாப்பிடுவது. வயிற்றில் புண் வந்தால் என்னென்ன அறிகுறிகள் தென்படும்? மார்பு, வயிற்று உள்பகுதிகளில் எரிச்சல் உணர்வு வரும், புளி ஏப்பம் வரும், சிலருக்கு கொமட்டல், வாந்தி இருக்கும். வயிற்று புண் வந்துவிட்டால் என்ன செய்வது? பயப்பட வேண்டாம். மருத்துவரிடம் சென்று மருந்து மாத்திரைகளை முறையாக உட்கொண்டால் போதும். பிறகு நம்முடைய அன்றாட உணவில் பச்சை கீரைகள் வயிற்றுப்புண் ஆற்றும். அவற்றில் அகத்திக்கீரை, பொன்னாங்கண்ணிக்கீரை ஆகியவற்றில் அதிகம் வயிற்றுப்புண்ணை ஆற்றும் தன்மை உள்ளது. பழைய சோறு அல்லது சோற்று கஞ்சி வயிற்று புண்ணை ஆற்றும் திறன் பெற்றது. புகைப்பிடிப்பதையும் குடியையும் உடனே நிறுத்த வேண்டும். வயிற்றுப்புண் அல்லது அல்சர் வராமல் தடுக்க முத்தான மூன்று யோசனைகளை நாம் காண்போம். ஒன்று, நேரத்திற்கு பசி எடுத்து பின் சாப்பிட வேண்டும். இரண்டு, இரவில் நன்றாக உறங்க வேண்டும். மூன்று, கீரைகளை உணவில் அதிகம் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். ஆம், பசியை அலட்சியப்படுத்தாமல் தகுந்த உணவை தகுந்த நேரத்தில் சாப்பிட வேண்டும். இவ்வாறு செய்வதால் வயிற்றுப்புண் வராது. நன்றி, வணக்கம்.